வணக்கம் நண்பர்களே,
பாஸ், உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
வாங்கடா. எங்கே இருக்கிறோம் அப்படின்னா திண்டுக்கல் மலைக்கோட்டை. சரிங்களா? பாய் பாய் இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிறப்ப எண்டு கார்டு. இங்கே திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு வந்திருக்கலாம். சரி, இதா திண்டுக்கல் மலைக்கோட்டை நான் பார்க்கல, அதனால் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தேன். இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கே வந்துட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு திண்டுக்கல் மலைக்கோட்டை ஏற ஆரம்பிக்கலாம். சரிங்களா? டிக்கெட் எல்லாமே ஆன்லைன் தான். உங்கள் நேமு, பேன் கார்டு எல்லாம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் மலை ஏறவே விடுவாங்க. ப்ளஸ் வந்துட்டு திண்டுக்கல் மலைக்கோட்டையில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா, திப்பு சுல்தான் காலத்துலேருந்து வந்துட்டு இங்கெல்லாம் வந்ததாக சொல்லப்படுறது. திப்பு சுல்தான் வந்தாங்க, திப்பு சுல்தான் பதுங்கியிருந்தார், தங்கியிருந்தார், இதெல்லாம் சொல்கிறாங்க. அது இல்லாமல் மலைக்கோட்டை மேலே ஒரு கோயில் இருக்குது, பீரங்கி இருக்குது.
தேனி கூடு. தேனி கூடு.
தேனி கூடு இருக்கு பக்கத்துல, அங்கிட்டு பாருங்க.
தேனி கூடு.
தேனி இருக்கு, கொட்டிட போகுது.
பெண் எங்கடா
டிராகன் ஃபிளைடா?
அது? தட்டான்டா. தட்டானுக்கும் தேனிக்கும் வித்தியாசம் தெரியாம ஐயோ ராமா.
தூரத்துல இருந்து பார்க்கும்.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
என்ன உளுந்தா உளுந்தா நான் பிடிப்பனா? விழுந்தாலாம் பிடிக்க மாட்டேன் தம்பி. பிடிங்க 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 அப்படின்னுவேன். இல்லைன்னா எங்கடா போய்கிட்டே இருக்கிற இல்லைடா அப்படின்னு சொல்லுவேன். பிடிக்கலாம் மாட்டேன்.
உன்னை தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்கறக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த கோட்டை சுவர். இதுதான் வந்து அந்த கோட்டையோட சுவர். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே அந்த கோட்டையோட சுவர். கோட்டையோட செவர் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ ஹைட்டு. கீழே இங்கே பாருங்க, கீழேருந்து ஹைட்டு பாருங்க, இவ்வளோ ஹைட்டு செவரு. அதில் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு தீ பந்தங்கள் கொளுத்துறதுக்காக அங்கே பாருங்க, அதெல்லாம் இன்னும் இருக்குது. இல்லை எப்போ வச்சாங்களான்னு தெரில. எதுவாக இருந்தாலும் சரி, தீப்பந்தம் கொளுத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. சான்ஸே இல்லை. கோட்டையோட என்ட்ரன்ஸு, அதாவது இந்த டோரில் உள்ளே சாத்திருக்காங்களா, சின்ன கதவு ஒன்று. அதாவது கோட்டை மூடினதுக்கப்புறம் அங்கே பாருங்க, அதோட தாப்பா லாக் எவ்வளோ பெருசு. கொய்யால சங்கிலி போட்டு பிடிக்காங்க, அதனால தான் நவுத்த முடியல. நல்லா இதோட லாக் மட்டும் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்பா பயங்கர பெரிய லாக். சரிங்களா? ஸோ இவ்வளோ பெரிய கதவு, அந்த கோட்டையோட கதவு. இங்கே தான் அதாவது காவலர்கள் நின்று பார்க்குற இடம். சரிங்களா? காவலர்கள் இங்கே ஒரு காவலர், இங்கே ஒரு காவலர் நிற்பாங்க. அவங்க உள்ளே போகிறதுக்கான வழி.
அது கோட்டைக்குள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் இங்கே ஏறுனா கோட்டையோட இங்கேருந்து ஒவ்வொரு கேப்பும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், காவலர்களுக்கான இடம். காவலர்கள் இங்கே நின்று நைட்டு பார்த்துக்கிறதுக்கு. ஸோ இந்த கோட்டை வாசலை கடந்ததுக்கப்புறம் அடுத்த கோட்டை வாசல், சரிங்களா? இதை பாருங்கள், இதில் வந்து அந்த குட்டி டோர் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது நைட் நேரத்தில் கோட்டை வாசலை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த வழியாக மக்கள் வருவாங்க. மக்கள் இல்லை, ராஜாவோ இல்லை ராஜாவை பார்க்க யாராவது வந்தாலோ, அம்மா இல்லை கோட்டை யாராவது வந்தாலோ, பின்னாடி கட்டியிருக்காங்களா? இல்லை, நம்மளால் நவுத்த கூட முடியல அந்த டோரை. பார்த்தீங்களா? ஓகே, இதில் லாக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கே லாக் ஆகலாம். இதுதான் நம்ம அசிங்கப்படுறது, சரிங்களா? இதுவும் செக்யூரிட்டி உள்ளே இருக்கிறது. ப்ளஸ் இது வந்துட்டு தங்கிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி? அதாவது பாருங்க, இது அப்படியே இறங்கும். கிட்டத்தட்ட இது கைதிகளை அடைச்சி வைக்கிறதுக்கா இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது பொருள்களை வச்சுக்கிறதுக்கா அப்படின்னு தெரில. இங்கேருந்து படி, இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் படி இருக்குது. அந்த சைடும் படி, இந்த சைடும் படி இருக்குது. இதில் நீங்கள் இறங்கலாம். பார்த்தீங்களா? இதில் இப்படி இறங்கலாம். இதுக்கப்புறம் போனீங்கன்னா இதுக்குள்ள இதுக்குள்ளேயும் இறங்குது. இவ்வளோ பெரிய இடம் கிட்டத்தட்ட வந்து போயிட்டே இருக்கு. அவ்வளோ லாஸ்ட், அவ்வளோ பெரிய இடம். மேபி வந்துட்டு இந்த போர் வீரர்கள் இவங்கெல்லாம் வந்தால் தங்குறதுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்களா என்னன்னு சரியாக தெரில. ஆனால் வந்து பயங்கரம், பயங்கரம் இல்லை பயங்கரம் அந்த லெவலில் இருக்குது. பட் இப்போ ஏற்பட்ட இடத்துல இங்கே பாருங்கள், இது வந்துட்டு வெளியே அப்படியே போனோம்னாலும் ஒவ்வொரு டோர் கனெக்ட் ஆகுது. பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? ஸோ இது வந்துட்டு இப்போ இதோட உள்ளேயும் காட்டுறேன். இது இது க்ளோஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா இந்த டோரை கூட நம்மளால் நவுத்த முடியல, ரொம்ப காலம் யூஸ் பண்ணாமல் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ உள்ள நாய், அந்த சைடு நாய் இருக்குது, கடிச்சு விட்ரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இது போய்கிட்டே இருக்குது, சரிங்களா? மேபி அதான் அந்த போர் வீரர்கள் இவங்கெல்லாம் வந்தால் தங்குறதுக்காக இருக்கா இல்லை என்னன்னு தெரியல. பட் நல்லா காற்றோட்டமாக உள்ளே கொஞ்சம் கூட ஹீட்டு வெயில் எல்லாம் தெரில. பாருங்க ஜன்னல், இந்த மாதிரி ஒவ்வொரு ஜன்னல். இதான் அதோட ஃபுல் வியூ. சரிங்களா? திரும்ப நீங்கள் இங்கேருந்து வெளியே வந்து கோட்டையோட மேல் பகுதிக்கு போயிடலாம். வா, எங்கே தவந்துக்கிட்டு இருக்கிற? வா, தாவுடா தாவு.
இது ஃபுல்லாகவே வந்து அந்த கோட்டையோட ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கோட்டைக்கு உங்களுக்கு உள்ள, அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த இடத்துல மேலே வந்து வென்டிலேஷன் எப்படி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் வென்டிலேஷன்ஸ். இது இது இன்னும் நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் அந்த வென்டிலேஷன்ஸை. இப்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த இடத்தோட மேல் பகுதியில் நிற்கிறோம், சரிங்களா? ஒரு நிமிஷம் எப்பா. அதோட வென்டிலேஷன் இங்கே பாருங்கள். அந்த இடத்துக்கு வென்டிலேஷன் எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு வென்டிலேஷன். அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னாலும் வென்டிலேஷன். ஸோ அது என்ன பிளேஸ்ன்னு தெரில. அந்த கோட்டைக்குள்ளேருந்து நீங்கள் என்ட்ரு ஆன உடனே இந்த மாதிரி வென்டிலேஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. பாப்பா இல்லை, மெதுவாக இறங்கு, விழுந்துடாத என்கிட்டாது, கீழே இறங்கு. ஆ
ஏடா சுபாஷே,
என்னடி வாய்ஸ் இது?
கத்து,
ஏடா சுபாஷே,
அப்படியே உள்ளே போ, உள்ளே போ. இங்கே வர்ற வழி
ரெஃபர் பண்ணி இங்கேயே போட்டுருக்காங்க.
இவ்வளோ பெரிய படி இருக்கு, அப்புறம் எதுக்கு அங்கிட்டு வந்தோம்?
என்ன சொல்கிறான் சார், படி இறங்கி அழகாக போகிறதுக்கு வச்சு விட்ருக்குறானுங்க. ஆனால் எங்கள் மைண்டுக்கு அது தோணாமல் இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணேன், அங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ணேன்.
நம்ம இதுல போய் பார்ப்போமா? ஆமா, நான் அவ்வளவு சுத்தி சுத்தி வந்தேன்.
சை மண்டையில் இந்த கொண்டைய மறந்துட்டேனடா அப்படின்ன மாதிரி.
வாங்க போ.
ப்ளஸ் வந்து இந்த கோட்டை சோத்தை சுற்றி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், அங்கங்கே வந்துட்டு இந்த காவலர்களுக்கான கூண்டு இருக்கும். நான் நின்று பார்க்குறதுக்கு. பட் இப்போ யாரும் இல்லை, நம்ம போய் உள்ளே போய் பார்த்தா தான் உண்டு. இப்போ வரவன்லாம் ஒன்று கடிச்சு வச்சு போய் போல. இந்த மாதிரி அதாவது அவங்க பார்க்குறதுக்கு அங்கே பாருங்கள் ஒரு ஹோல் மாதிரி வச்சுருப்பாங்க.
ஒளிஞ்சிருந்ததா?
யார் வர்றா என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஒரு ஹோல் மாதிரி இந்த கூண்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் பார்க்குறது இது ஃபுல்லாகவே பங்கர்ஸ் தான். கிட்டத்தட்ட நான் அங்கே ஒரு பங்கர் உங்களுக்கு காமிச்சேன்னா அது மாதிரி இது ஃபுல்லாகவே ஃபுல் லென்த்துக்குமே பங்கர்ஸ் தான். ஃபுல்லாக வந்து தங்கிக்கிறதுக்கோ அந்த லாஸ்ட் வரைக்குமே அந்த பங்கர் தான் இருக்குது. சரிங்களா? வாங்க போய் காட்டுறேன். ஓகே, இதுக்கு வந்து போகிறதுக்கு செப்பரேட்டாக பாதை இது எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து பாருங்க எவ்வளோ வென்டிலேஷன் வச்சு ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்குமே பங்கர் மாதிரி வச்சு இது வந்து அவங்க தங்குறதுக்கா இல்லை வந்துட்டு இங்கே நீங்கள் அங்கே அங்கே பில்டிங்லாம் பார்க்குறீங்களா, அதெல்லாம் வந்து இந்த வெடி மருந்து ஸ்டோரேஜு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பங்கர் மாதிரி, அதாவது தங்குறவங்களுக்கு ஒரு வென்டிலேஷனோட இல்லை சமைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஆ பாருங்க, இதுதான் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து இருந்த குளம். இன்னும் வந்துட்டு அதை வந்து ஒரு வேலி மாதிரி போட்டு கிரில்லு போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு இல்லை அந்த கிரில்லெல்லாம், அது நாங்கள் ஸ்கூல் படித்தப்போ இல்லை, இப்போ வந்துட்டு அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, பரவாயில்ல. சரிங்களா? இங்கே தான் வந்துட்டு இந்த குதிரைக்கு தண்ணி கொடுக்குறதும் ஆகட்டும், குளிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து வேலைகளை பார்த்துக்குவாங்க. ஸோ தண்ணி பக்கத்தில் இருக்கிறதுனால மேபி இது பக்கத்துலேயே கூட அவங்க சமைச்சு சாப்பிட்டு இங்கேயே இருந்துக்கலாம். தெரியுதுங்களா? இதுதான் அந்த குளம்.
சரி வாடா, செல்லை பிடிங்கிட்டு போயிடாத சரியா? அப்படி நிற்காதடா, டிக்கியை பிடிச்சி கடிச்சு வச்சிரு வந்துடுறா. போய் ஏறு. உன் வயசுக்கு நேரம் குடு குடுன்னு ஓட வேணாம் நீயே. ஆ
ஓடுனா போற ஃபோர்ஸோட மறுபடியும் கீழே வந்துருவேன் நான்.
வந்து என்ன கேமரா தூக்கிட்டு போ.
ஐயோ என்னையவே தூக்கிட்டு போக முடியலப்பா.
சரி ஓ கமான். என்னடா நீ வயசுக்கு ஏறுறதுக்கு அழுகிறீங்க. ஆ இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடம் தான் வந்துட்டு பீரங்கி இருக்கக்கூடிய இடம். இதுதான் அந்த பீரங்கி,
சொல்லுங்க
தெரியுதுங்களா? அதாவது இதில் குண்டை போட்டு இதில் திரி வச்சு
பாப்பா. தெரியும் மண்ணு இருக்கு.
நெருப்பு வச்சா அங்கிட்டு வந்துட்டு பிளாஸ்ட் ஆகும்.
ஒரிஜினலா இல்ல கல்லா? ஆமா ஒரிஜினல் கல்லா?
அயன்ரா.
ஒரிஜினலா?
ம் பீரங்கியில் வந்துட்டு குண்டு இருக்கும்னு சொல்லியிருந்தான்ல, இங்கே பாருங்கள், தெரியுதா? தெரியுதுங்களா? இந்த குண்டு இது அப்படியே தான் இருக்குது, இரும்பு குண்டு இது.
ஏய் குண்டே.
தெரியுதா?
ஆ தெரியுது.
நீ வா, சும்மா வாடா, அப்படி
இப்படி இருக்குது.
சும்மா முடிச்சுக்கிறான் வாடா.
சொல்லுங்க.
அங்கிட்டு போகிறோம், தெரியுதா?
ஆமா நவர மாட்டேங்குது குண்டு. சூடாவே இல்லை, சூடாவே இல்லை.
ம்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் ஸ்கூல் படித்தப்ப என்ன சொல்லுவானுங்க, அங்கே ஒரு சர்ச்சு தெரியுதா, அங்கே ஒரு மணிக்குண்டு தெரியும், எங்கள் ஸ்கூலோட மணிக்குண்டு தெரியும் சரிங்களா? அதாவது இந்த பீரங்கி சாரி அந்த பீரங்கியோட அந்த குண்டு வெடித்தா ஸ்ட்ரைட்டாக எங்கள் ஸ்கூலோட மணிக்குண்டு அடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பேய்க்கதை விடுவானுங்க. ஆமாடா சரியா?
அடிச்சிருக்கலாம்ல, நீங்க வந்து அடிச்சிருக்கலாம்ல குண்டு எடுத்து.
ஆ இல்லடா ரிட்டன் ரிட்டன் வரும்போது நீ சொன்ன மாதிரி நீ இறங்கி வந்துக்க, அப்படியே உட்காந்து உட்காந்து இறங்கி வா. ஆனால் கீழே போகிறதுக்கப்புறம் ட்ராயரும் சட்டியும் கிழிஞ்சிருக்கும். பரவாயில்லன்னா சொல்லு. ஆ ஜட்டி கொண்டு வரல, அதுக்கு நீ பதில் சொல்கிற.
செட்டி கொண்டு வர
இப்போது மேலே வந்தாச்சு, ஏறுறப்ப ஏறிட்டானுங்க. கீழே இறங்குறப்போ அங்கே பாருங்க, ஃபுல் ஃபோர்ஸ் கீழே இழுக்கும். இவனுங்களுக்கு ஏற்கனவே கால் பிடிக்குதுங்கிறானுங்க. இவங்களை கீழே கொண்டு போய் சேர்க்குறதான் என் பிரச்சனை. என்ன அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் சொல்ல போகிற மாதிரி
வந்துடலாம், போலான்னு சொல்றானே. எப்படி கீழேங்க இது?
ஆ காலால் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி டிக்கியால் வச்சு வச்சு போகிறதா நீ தாராளமாக போகலாம்.
எப்படி எங்க இது? காலால.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
அதாவது நான் கீழே சொன்னேன், மேலே வந்து குதிரை கட்டுறதுக்கு வந்து கல்லுலேயே வந்து மலையோட மலையாக, அதாவது தரையோட தரையாக பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆ அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் இந்த இடம் தான் அது. அதாவது இது வந்து மண் மூடி இருக்குது உங்களுக்கு. இதில் போனீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த பாரு, தெரியுதா? இது ஃபுல்லாக வந்து கேப்பு. ஏன்னா க்ளீனாக தெரியும் அந்த குதிரை கட்டுறதுக்கான இடம். இந்த சைடு கேப்பு, இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே இங்கே இது எல்லாமே வந்து குதிரை கட்டுறதுக்கான இடம். இங்கே பாருங்க, தெரியுதா? ம். இது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரோடு தான் உங்களுக்கு, தெரியுதா? கொஞ்சம் டேஞ்சரான இடம் இதுதான். அங்கே பாருங்கள், அங்கே மலைக்கோட்டை ஃபுல் அந்த சரௌண்டிங் வந்தீங்கன்னா அங்கே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் லொக்கேஷன் பார்க்குறதுக்கு. வியூ அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக
மேலே ஏறிட்டோம்.
மலைக்கோட்டை பார்த்தாச்சா?
எஸ்.
ஹாப்பியா?
எஸ்.
ரைட்.
போகும்போது ரோஸ் மில்க்.
போகும்போது வாயிலே அடி வாங்குவேன் வா, சரியா?
ரோஸ் மில்க் டயர்டாக இருக்கு.
ஸோ இதுதான் மலைக்கோட்டை, Dindigul மலைக்கோட்டை பார்த்தாச்சு. ஹாப்பி ஆயாச்சா? ஓகே, பாய் போடு, பாய்.
பாய். பாய்.